ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி பதிமூன்றாவது நாமாவளி, குரு மண்டல ரூபிணி.
ஸம்ப்ரதாயேஸ்வரி சாத்வி குருமண்டலரூபிணி.
இந்த நாமாவளி வந்து ஒரு பூஜை முறையை நமக்கு விளக்கி சொல்லுகிறது. ரூபம் அப்படின்னா வடிவம்னு அர்த்தம், மண்டலம் அப்படின்னா நிறைந்தன்னு அர்த்தம். எப்படி நிறைந்த அப்படின்னு புரிஞ்சுக்கிறோன்னா, இப்போ உதக மண்டலம் வெயில் காலமாக இருக்குது, ஊட்டின்னு சொல்கிறோமோ இல்லையோ ஆங்கிலத்தில், அதுக்கு பேர் என்ன? உதகம்னா தீர்த்தம், ஜலம், மண்டலம் நிறைந்தது, இப்போ நிறைந்தன்னு அர்த்தம் மண்டலம்னா. நிருத்த மண்டபம், வாத்திய மண்டபம், கேய மண்டபம், அதாவது மண்டபம் மண்டலம். அப்போ மண்டலம் நிறைந்திருப்பது அப்படின்னு அர்த்தம். குருமண்டலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குருன்னா எல்லாருக்குமே தெரியும், டீச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஆங்கில சொல், ஆசிரியர் தமிழ் சொல் சொல்கிறோம். என்றாலும் இந்த குரு சப்தங்கிறது வடமொழியை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான நிலையை குறிப்பிடுகிறது. உலகியல் கல்வியை சொல்லி கொடுக்குறவா, ஏதோ ஒரு பொழப்பு, பா அந்த காலத்துல எல்லாம் பரம்பரையாக தான் சொல்லி கொடுத்துன்னு வந்திருக்கா. அப்பா பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பா எந்த தொழிலாக இருந்தாலும். அதனால் தகப்பனாரே குரு அப்படின்னு சொல்கிற ஒரு வழக்கம் இருக்குது, பாரம்பரியம். அந்த மாதிரி மந்திர உபதேச குருவை தான் இந்த இடத்துல குருமண்டலம்னு சொல்கிறோம். சமயத்தை பொறுத்த lalitha sahasranamam எதை குருமண்டலம் என்று சொல்லுகிறது? மந்திர உபதேசம் சொல்லி கொடுக்குறவாளுக்கு குருன்னு பேர், வாங்கிக்கிறவாளுக்கு சிஷ்யான்னு பேர்.
இப்போ இந்த குரு வந்து ஒரு மந்திரத்தை ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்குறா அப்படின்னு வச்சுங்களேன், அந்த குரு எந்த ஒரு ஆன்ம அனுபவத்தை அல்லது சக்தி அருள் அனுபவத்தை பெற்றிருக்கிறாரோ அதே அனுபவத்தை அவளுக்கு உபதேசம் பண்ணின அந்த சிஷ்யர்களும் அடைவார்கள். அது எப்படி அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு பொருள் உலகியலில் வந்து ஒரு ஐஸ் கட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட அப்படியே கொடுக்குறோம், மாற்றி மாற்றி கையில் கொடுத்துட்டே போனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது உருகி கடைசியில் போகிறவாளுக்கு வெறும் தீர்த்தமாக போய் சேரும். அந்த பனிக்கட்டி மாதிரி அந்த உபதேசத்தினுடைய பண்பு குறைஞ்சு போகும். ஆனால் இந்த மந்திர தீட்சை அப்படிங்கிறது அதிலிருந்து முற்றிலும் முற்றிலும் மாறானது. என்ன அப்படின்னா, அவிச்சின்ன சந்தானம்னு சொல்லுவாள். இடையில அருந்து போகாத மூல குருவுக்கு என்ன பண்பு இருந்ததோ அதை உபதேச கிரமமாக நம்ம வாங்கிட்டே வந்தோம்னா அதில் கடைசியில் ஒரு நூற்றி எட்டு தலைமுறைக்கு முன்னாடி போயிடுதுன்னு வச்சுங்களேன். நூற்றி எட்டு தலைமுறையாக நூற்றி எட்டாவது குரு அவர் அப்படின்னு சொன்னால் அதில் முதல் குருவுக்கு என்ன ஒரு வல்லமை, என்ன ஒரு ஆற்றல், என்ன ஒரு அருள் இருந்ததோ அது கடைசியில் உள்ளவாளுக்கும் இருக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வழக்குலேருந்து இன்னொரு வழக்கு ஏற்றுற மாதிரி. ஒரு வழக்குலேருந்து நீங்கள் நூறு வழக்கை ஏற்றலாம். அந்த மூல வழக்கில் இருக்கக்கூடிய ஒளி குன்றாது, ஏத்தின வழக்கில் இருக்கக்கூடிய ஒளி அதே அளவு வல்லமையை பெறும். அந்த மாதிரி ஆன்ம அனுபவத்தை, இறை அருள் அனுபவத்தை அடுத்தவர்களுக்கு வழங்குகிற பண்பு. ஒருத்தர் ஆத்ம ஞானியாக இருக்கா, இல்லை அபிராமி பட்டுற மாதிரி மிகப்பெரிய உபாசகராக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவா காலம் முடிய போகிறது, இந்த உடம்பு வேண்டான்னு அவா அம்பாளை தேடி போகிறா, மோட்சத்துக்கு போகிறா. அப்போது அவா தான் உபாசித்த அந்த மந்திரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பா. அப்படி கொடுக்கும் பொழுது என்ன செய்கிறா அப்படிங்கிறத பற்றி விளக்கி சொல்கிறது தான் இந்த குரு மண்டல ரூபம்னு பேர். இப்போ அம்பாளுக்கு வந்து உருவம், அருவம், அருவுருவம் அப்படின்னு மூணு வடிவம் இருக்குது. பொதுவாக நமக்கு ஸ்ரீவித்யா உபாசகம்லாம் புரியினா மாதிரி சொல்லணும்னா, உருவம் அப்படின்னா லலிதா பரமேஸ்வரியை சொல்லலாம். அதே மாதிரி அருவம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ சக்கரம் அந்த விஷயத்தை சொல்லலாம்.
இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற அரு உருவம் அப்படிங்கிறது மண்டலமாக வரைஞ்சி அம்பாளை கும்பிடுறது. ஸ்ரீசக்கரம் எப்படி ஒரு யந்திரமோ அது மாதிரி லலிதா சஹஸ்ரநாம லலிதா எப்படி ஒரு உருவமோ அதை மாதிரி இல்லாமல் இது வந்து கேரளா பக்கங்களில் வழக்கில் இருக்கிறதா சொல்கிறா. ஆகமங்களில் நிறைய குறிப்பு இருக்குது. வாஸ்து மண்டலம் அப்படின்னு போட்டு பூஜை பண்ணுவோம். அது ஒரு பெரிய தரையில் வஸ்திரம் விரித்து அதில் அரிசி பரப்பி அதில் எள்ளுனால சில படங்களை போட்டு அதில் பூஜை பண்ணுவோம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா வண்ண பொடிகள், மஞ்சள், கருப்பு, அது மாதிரி வண்ண பொடிகளை வச்சு கோலம் போடுவாள். அந்த கோலத்தை தான் மண்டலம்னு சொல்கிற வழக்கம். அந்த கோலம் அதுக்கு பேர் களம் வரைதல் அப்படின்னு ஒரு கலைச்சொல் இருக்குது. இந்த குருமண்டல ரூபிணிங்கிறதுக்குள்ளே இவ்வளோ ரகசியம் இருக்குது. இந்த களம் வரைவார்கள், அது வெறும் தரையில், அதில் அம்பாளை ஆவாகனம் பண்ணுவாள். இது ஆகமங்களில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரவேச பலி அப்படின்னு ஒரு சம்ஸ் ஒரு ஒரு பூஜை இருக்குது. அது வந்து சலலி, காளி இந்த மாதிரி தேவதைகளில் வழிபாடு செய்கிற ஒரு முறை. அதுக்கெல்லாம் உருவம் கொடுக்க மாட்டா, சிலை வைக்க மாட்டா, வழக்கேற்ற மாட்டா. ஒரு விதமாக ஒரு இடத்த சுத்தமாக மொழுகி அந்த இடத்துல ஒரு கோலம் போடுவாள். அந்த கோலம் அரிசி மாவு பொடி, மஞ்சள் பொடி, கருப்பு, அந்த மாதிரி பல வண்ண க கலவையாக இருக்குது. கட்டம், வட்டம், முக்கோணம், ஏ எண்கோணம், தாமரை, விருத்தமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பல வடிவங்களை போடுவாள். அதில் சில பேருக்கு எழுதுகிற வழக்கம் இருக்குது. சில இடங்களில் எழுத்தும் போட மாட்டா, வெறும் கட்டம் கட்டமாக ஒரு சில வடிவங்கள் இருக்கும். அந்த வடிவத்தை தான் மண்டலம்னு ஆகமங்கள்லாம் சொல்கிறோம். இப்போ வாஸ்து மண்டலம் அப்படின்னு சொன்னால் அந்த வடிவம் அறுபத்தி நாலு கட்டம் இருக்கும். அதில் அதில் பல வடிவங்கள்லாம் வரைஞ்சிருப்பா. குறுக்க நெடுக்கு கோடு போட்டிருப்பா, சூலம் போட்டிருப்பா, வட்டம் போட்டிருப்பா. அதே மாதிரி அம்பாளுக்கு குருமண்டலம் அப்படின்னு ஒரு வடிவம் இருக்குது. அந்த வடிவம் வண்ணப்பொடிகளினாலே ஏற்பாடு செய்து அதிலே அம்பாளை வழிபாடு பண்ணுறது. ஸ்ரீசக்கரத்தில் எப்படி வழிபாடு பண்ணுறோமோ, லலிதா பரமேஸ்வரி விக்கிரகம், அதாவது சின்னதாக ஆற்றுல வச்சுன்னு எப்படி வழிபாடு பண்ணுறோமோ, கோயில்களில் மூலஸ்தானங்களில் கருங்கல்லில் காமாட்சி மாதிரி அம்பாளாக வடித்து பூஜை பண்ணுற மாதிரி களம் எழுதி, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த மாதிரி கோலத்தில் வரைஞ்சி அதில் அம்பாளை கும்பிடுவாள். அதுக்கு தான் குருமண்டல ரூபிணி. அது சரி, இந்த நாமாவளியை இப்போ அம்பாளை லலிதா பரமேஸ்வரியாக கும்பிட்றதுக்கும் ஸ்ரீசக்கரத்தில் கும்பிட்றதுக்கும் இந்த மாதிரி குருமண்டலம்னு சொல்லக்கூடிய ஒரு சில வடிவம் இருக்குது. அந்த வடிவ அமைப்பில் வச்சு அம்பாளை கும்பிட்றதுக்கு என்ன வித்தியாசம்னா, மூணும் பராசக்தி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஆனால் இந்த குரு மண்டல ரூபத்தில் மாத்திரம் வழிபாடு பண்ணினால் அது பிரத்யக்ஷமாக குரு வடிவத்தில் சாதகன்ட்ட பேசும். யார் சிஷ்யனாக இருக்காளோ அவளுக்கு இந்த வெறும் கட்டம் கட்டமாக போட்டு அதில் தியானம் பண்ணால் அவருடைய அந்த மண்டலத்துக்கு நடுப்புற அம்பாள் வந்து குரு வடிவத்திலேயே தோன்றி, அதாவது அந்த பையனுக்கு என்ன மந்திரம் உபதேசம் எடுத்து வைக்கிறாளோ அந்த வடிவத்தில் அந்த குரு வடிவாகவே வந்து அம்பாள் வந்து பேசும். என்ன விஷயம் நான் கேட்குறேன், அதாவது உபாசனைங்கிறது என்ன அப்படின்னா நம் கருத்தை இறைவிக்கு தெரியப்படுத்துவதும், இறைவியினுடைய கருத்தை நாம் புரிந்து அதை செயல்படுத்துவதும், அதற்கு உண்டான வல்லமையை பெறுவதும். வல்லமை, அந்த செயலை செய்து ஒரு ஆற்றல் வேணும்ல, அந்த வல்லமையை பெறுவது தான் உபாசனை. இந்த மூன்றையும் நம் கருத்தை இறைவியிடத்து சொல்கிறதுக்கும், இறைவியினுடைய கருத்தை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கும், அவ சொல்கிறத நடைமுறைப்படுத்துறதுக்கும் உண்டான ஆற்றலை பெற்றுத்தரக்கூடிய வடிவத்திற்கு குருமண்டல ரூபம்னு பேர். இந்த மண்டலம் போட்டு தான் தீட்சை எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. இந்த குருமண்டலம் போட்டு தான் தீட்சை எடுத்து வைக்கணும். அந்த குருமண்டலத்தில் என்ன மந்திரம் உபதேசம் பண்ணலாம், என்ன எழுத்த சொல்லலாம், எந்த மாதிரி அந்த சிஷ்யனுக்கு அனுகிரகம் பண்ண போகிறா அம்பாள் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு குருவுக்கு தெளிவாக சொல்லும். அதே மாதிரி சிஷ்யனுக்கு அது புரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வடிவம் தான் குருமண்டல ரூபிணி. அதெல்லாம் சரி, உலகில் உள்ளவா இந்த நாமாவளியை சொல்கிறதுனால என்ன பலன் குருமண்டல ரூபிணி அப்படின்னா, இந்த மந்திரத்தை இந்த நாமாவளியை சொன்னால் ஸ்ரீவித்யா மந்திரத்தை உபதேசம் பண்ணக்கூடிய குரு தானாகவே யார் சொல்கிறாளோ அவளுக்கு முன்னாடி வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கோ, இந்த மாதிரி வழி வழிபாடு பண்ணுங்கோ அப்படின்னு வழிபாட்டை குறித்த ஒரு தெளிவை நமக்கு அருளக்கூடிய அற்புத நாமாவளி. இதை சொன்னால் அம்பாளே குருவாக வந்து, இல்லை நல்ல குருமார்களை அம்பாளே வடிவ நம்ம ஆற்றை குறித்து அனுப்பி நமக்கு தெளிவை தரக்கூடிய அற்புத நாமாவளி. நல்ல குருவாக வர்றது தான் ரொம்ப நல்லது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி குருவாக வந்து சமஸ்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி எல்லா விதமான அனுகிரகத்துக்கும் பாத்திரமாக பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.